அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் பத்து மீட்டர் நீளம், எட்டு மீட்டர் அகலம், பன்னிரெண்டு மீட்டர் உயரமுடைய ஒரு கனச்செவ்வக அறையில் வைக்கப்படும் மிகப்பெரிய கோலினுடைய நீளம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கனச்செவ்வகம் படம் வரைஞ்சுக்கிடுவோம். இதில் நீளமாக வைக்கப்படக்கூடிய இந்த கோலினுடைய நீளம் மூலை விட்டம். அதை கண்டுபிடிக்கணும்னா root of L square plus B square plus H square. அப்போ நமக்கு நீளம் வந்து பத்து மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க, அப்போ பத்து ஸ்கொயர். அகலம் எட்டு மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க, அப்போ எட்டு ஸ்கொயர். உயரம் பன்னிரெண்டு மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க, பன்னிரெண்டு ஸ்கொயர். இது எல்லாத்தையும் பெருக்கி போடுங்க. ரூட் ஆஃப் பத்தையும் பத்தையும் பெருக்கும்போது நூறு, எட்டையும் எட்டையும் பெருக்கும்போது அறுபத்தி நாலு, பன்னிரெண்டையும் பன்னிரெண்டையும் பெருக்கும்போது நூற்றி நாற்பத்தி நாலு. இது எல்லாத்தையும் கூட்டி போடுங்க. நாலையும் நாலையும் கூட்டும்போது எட்டு, நாலையும் ஆறையும் கூட்டணும் பத்து, மீதி ஒன்று, இங்கே ஒரு ரெண்டு, முந்நூற்றி எட்டு. இதனுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ரூட் ஆஃப் இப்போ நீ நீள் வகுத்தல் முறையில் நம்ம கண்டுபிடிச்சோம்னா இதனுடைய ஆன்சர் நமக்கு கிடைக்கும். அப்போ முந்நூற்றி எட்டை இந்த மாதிரி என்ன செய்யுங்க, வகுத்தல் போட்டுக்கிடுங்க. வலது பக்கத்தில் ரெண்டு, அடுத்து ஒன்று. வலது பக்கத்தில் இருந்து ரெண்டு ரெண்டு நம்பராக பிரிக்கணும். அப்போ இங்கே ஒரு நம்பர் பிரிச்சாச்சு, ரெண்டு நம்பர், மறுபடியும் ஒரு நம்பர் தான் இருக்குது. இப்போது எந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா இது கழிக்க முடியும்னு பார்க்கணும். ஒன்றையும் ஒன்றையும் பெருக்குனா இங்கே ஒன்று வரும், ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா நாலு வரும், கழிக்க முடியாது. அப்போ ஒன்றையும் ஒன்றையும் பெருக்கும்போது ஒன்று கிடைக்கி. மூணுலேருந்து ஒன்றை கழிச்சோம்னாக்கி நமக்கு ரெண்டு கிடைக்கி. அடுத்து இந்த ரெண்டு நம்பரையும் இறக்குங்க, இருநூற்றி எட்டு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கி இந்த ஒன்றை வந்து ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். அப்புறம் ரெண்டு, இதில் இங்கே என்ன நம்பர் போடுறீங்களோ அதே எண்ணு தான் இங்கேயும் போடணும். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஏழு, இங்கே அஞ்சு போட்டிங்கன்னா இங்கேயும் அஞ்சு போடணும். அஞ்சை கொண்டு இருபத்தஞ்சு பெருக்குனீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு தான் வருது. அப்போ ஏழு போடலாம். இந்த இடத்துல ஏழு போட்டிங்கன்னா இதுலேயும் ஏழு போடணும். ஏழை கொண்டு ஏழை பெருக்குங்க, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, மீதி நாலு, ஏழு ரெண்டு பதினாலு, பதினாலு கூட நாலை கூட்டினீங்கன்னா நூற்று எண்பத்தி ஒன்பது. இப்போ இதில் இருந்து இதை கழிங்க, இதில் ஒரு பதினொன்று, இதில் ஒரு எட்டு, பத்தொன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் முந்நூற்றி எட்டுக்கு அப்புறம் ரெண்டு ஜீரோ வச்சுக்கிடுங்க. ரெண்டு ஜீரோவையும் நம்ம என்ன செய்யணும், இங்கே இறக்கணும். இங்கே வந்து புள்ளி வச்சுக்கிடுங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கி இந்த பதினேழை ரெண்டால் பெருக்கி இந்த இடத்துல முப்பத்தி நாலுன்னு போடணும். இதில் என்ன நம்பர் போடுதீங்களோ அதே நம்பர் தான் இங்கே போடணும். அப்போ இந்த நம்பர்கிட்ட வரணும்னா இந்த இடத்துல என்ன செய்யலாம், ஒன்று போட்டிங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தொன்று தான் வரும். ரெண்டு போட்டிங்கன்னா இதில் டபுள் மடங்கு தான் வரும். அப்போ இந்த இடத்துல அஞ்சு போட்டிங்கன்னா இங்கேயும் அஞ்சு போடணும். அஞ்சை கொண்டு இதை பெருக்குங்க, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு, மீதி ரெண்டா, ஐ நாலு இருபது ரெண்டும் இருபத்தி ரெண்டு, மீதி ரெண்டு, ஐ மூணு பதினஞ்சு, பதினஞ்சு ரெண்டும் பதினேழு. இப்போ பார்த்தீங்கன்னா இதிலேருந்து இதை நீங்கள் கழிங்க, பத்துக்கு அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, ஒன்பதுக்கு ரெண்டு போச்சுன்னா ஏழு, அடுத்து எட்டுக்கு ஒன்று போச்சு ஏழு போச்சுன்னா ஒன்று, நூற்று எழுபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து நீங்கள் என்ன செய்யலாம், ரெண்டு ஜீரோ இங்கே போட்டுக்கலாம். இந்த ரெண்டு ஜீரோவையும் இங்கே இறக்கலாம். இப்போ இறக்கும்போது இந்த நூற்று எழுபத்தஞ்சை நீங்கள் என்ன செய்யணும், ரெண்டால் பெருக்கி இங்கே போடணும். இப்போ இதை ரெண்டால் பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும், முந்நூற்றி ஐம்பது கிடைக்கும். இதில் என்ன நம்பர் போடுதீங்களோ அதே நம்பர் தான் இங்கேயும் போடணும். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்கி அஞ்சு போடலாம். அஞ்சை கொண்டு இதை பெருக்கணும், இங்கேயும் அஞ்சு வரும். அப்போ ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சி, மீதி ரெண்டு, ஐ மூணு பதினஞ்சு, ரெண்டும் பதினேழு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு நம்பர் வருது. அதனால் இந்த நம்பர் நம்ம போட்டுக்கிடுதோம். அப்போ இந்த ரூட் ஆஃப் முந்நூற்றி எட்டினுடைய மதிப்பு நமக்கு பதினேழு புள்ளி ஐந்து ஐந்து மீட்டர் அப்படின்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஆப்ஷனில் டி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.